இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பயமுள்ள ஆவியை அல்ல. இரண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய சுகவீனத்தை குறித்து, நம்முடைய பொருளாதார தேவை குறித்து, நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், திருமண வாழ்க்கை என்று எல்லாவற்றை குறித்தும் நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் திரும்பவும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டோம். ஆகையால் நம்முடைய மனதில் ஏற்படும் தவிர்க்க முடியாத பயத்தை இன்றையிலிருந்து நாம் நிறுத்துவோம். என்ன நடக்குமோ என்ற நீண்ட காலம் எதிர்கொள்ள முடியாமல் நம்மில் அவநம்பிக்கையை ஏற்படுத்தின காரியங்கள் யாவையும் கர்த்தரிடத்தில் ஜெபத்தில் தெரியப்படுத்துவோம். ஏனென்றால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் நம்மை பலப்படுத்தும் வகையில் தமது அன்பின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நாம் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை பெற்றவர்களாக அதை அறிந்து நாம் ஒவ்வொரு காரியத்திலும் செயல்படுவோம். தேவனுடைய வலதுகரம் நமக்காக பராக்கிரமம் செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.